எங்கள் ஊர் ராமநாதபுரம் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கத்தரிக்காய் விற்று, மாங்காய் விற்று, பால் விற்று அங்கே வாழ்கிற பெண்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து சுருக்கு பையில் மொத்தமாக வச்சுப்பாங்க. அதுக்கு பேர் சிறுவாடும்பாங்க. ஏதாவது குடும்ப தேவை வந்தால் அதை எடுத்து கொடுத்து அந்த குடும்ப தேவைகளுக்காக சிறுவாடு கொடுக்குற பழக்கம் இன்றைக்கி தென் மாவட்டங்களில் இருக்குது. அது மாதிரி இந்தியாவுடைய நிதியமைச்சர் பெருமரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் தன் சொந்த வீட்டு சிறுவாடை கொடுப்பது போல் ஒன்றிய அரசிடம் தமிழ்நாடு மக்கள் வரியாக கட்டிய பணத்திலிருந்து எங்களுக்கு பேரிடர் வந்திருக்கு, சென்னை வெள்ளம் பாதிப்பு வந்திருக்கு, தூத்துக்குடியில் ஒரு மாவட்டம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு பணமாக உதவி பண்ணுங்கன்னு மாநில அரசு கேட்டால் ஏதோ தன்னுடைய சொந்த பணத்தில் சிறுவாட்டு பணத்திலிருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி நான் கடன் கொடுத்தேன், நான் கடன் கொடுத்தேன், நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன் அப்படின்னு தன்னுடைய பணம் போல் தொடர்ந்து ஒரு மிக அருவருப்பான ஒரு உடல் மொழியோட தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாடு அரசையும் கொச்சைப்படுத்துகிற, நான் போடுகிற பிச்சை காசு என்று சொல்லுகிற அளவிற்கு கொச்சைப்படுத்துகிற மூலமாக பெருமரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஒரு அருவருப்பான உடல் மொழியை தொடர்ந்து வெளிக்காட்டிட்டே வர்றாங்க. அந்த அருவருப்பான உடல் மொழிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் இன்னைக்கு பெரிய ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. இந்த ஒன்பது ஆண்டு காலத்துல மோடி அரசு பதவியேற்ற ஒன்பது ஆண்டு காலத்துல தமிழ்நாடு மக்கள் மறைமுக வரி இல்லாமல் நேரடி வரியாக, அதாவது நம்ம வாங்குற ஒவ்வொரு பொருளையும் ஒரு வரி இருக்கு, இந்த கட்டியிருக்க வாட்சில் ஒரு வரி இருக்கு, அது மாதிரி பல்வேறு பொருட்களும் ஒரு மறைமுக வரி இருக்கு. அது இல்லாம நேரடியாக கட்டுகிற வரி, இன்கம் டேக்ஸ், இங்க சொல்ற சுங்க வரி, இப்படி ஒன்றிய அரசு கட்டுகிற நேரடி வரியில மட்டும் ஒன்பது ஆண்டுகள்ல ஆறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் பணத்தை தமிழ்நாடு மக்கள் மோடி அரசு கொடுத்திருக்காங்க. அந்த வரியிலிருந்து வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடியை மட்டும்தான் தமிழ்நாடு அரசுக்கு ஒன்பது ஆண்டு காலத்துல வரியா திருப்பி மோடி அரசு கொடுத்திருக்காங்க. ஆனா அதே நேரத்துல நம்மை விட குறைவா கொடுத்த உத்தரப்பிரதேசத்துக்கு, குஜராத்துக்கு, பல மாநிலங்களுக்கு நம்மை விட பன்மடங்கு வரி அதிகமாக கொடுத்துட்டாங்க. இது தவிர்த்து மானியமா இந்த நாட்டுடைய நாணயத்தை, அதாவது நோட்டை அச்சடிக்கிற ஒன்றிய அரசு, உலக அந்நிய செலாவணியை பராமரிக்கிற ஒன்றிய அரசு ஒவ்வொரு அரசுக்கும் மானியம் கொடுக்கணும். அந்த மானியத்துல பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றத்தாழ்வோடு மானியம் கொடுத்து உத்தரப்பிரதேசத்தை, மகாராஷ்டிரத்தை, கர்நாடகத்தை ஒப்பீட்டளவில் தமிழ்நாட்டுக்கு மிக குறைவா ஒரு ரெண்டு லட்சம் மானியத்தை கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் அங்க இருக்கிறது வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கூட எங்களுக்கு கொடுக்காம நாங்க ஆறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி வரியா, நேரடி வரியா கொடுத்துருக்கோம். மறைமுக வரியா இன்னும் ஆறு லட்சம் கோடிக்கு மேல இருக்கும். ஏறத்தாழ அந்த ஒன்பது ஆண்டுகள்ல பனிரெண்டு லட்சம் கோடிக்கு மேல வரியை வாங்கிட்டு அதுல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியை கூட திருப்பி வரியா கொடுக்காம மானியமா கொஞ்சமா கொடுத்துட்டு எது கேட்டாலும் நாங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோன்னு ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு இந்த மொட்டை நாமம் போடுற வேலையை பெருமரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து செய்து வந்துட்டே இருக்காங்க. எங்க முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, பேரிடர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாயை இல்லந்தோறும் கொடுத்தோம். பெண்களுடைய உழைப்பை அங்கீகரிக்கிறதுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயை தமிழ்நாடு அரசு செய்து, மருத்துவ செலவு, கல்வி, சாலை போக்குவரத்து, இங்கு வர்ற இன்னல்கள், சிக்கல்கள், ஒருவர் இறந்தால் அவருக்கு உதவித்தொகை, ஒருவர் விபத்தில் சிக்குண்டால் அவருக்கு உதவித்தொகை, இங்கு எண்ணிலடங்காத பணியை செய்கிற மாநில அரசு வரியை கொடுத்துட்டு திருப்பி கேட்டா தான் சொந்த சிறுவாட்டு பணத்தை கொடுக்கிற மாதிரி மிக அருவருக்கத்தக்க ஒரு உடல் மொழியில பெருமரியாதைக்குரிய இந்தியாவுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செயல்படுவது இந்தியாவை பிடித்த பேரிடர் மோடி என்றால் தமிழ்நாட்டை பிடித்த பெரிய பேரிடர் மோடியுடைய தூதுவராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் தான். கடந்த காலங்களில் பாஜக ஆண்ட போது கூட வெங்கையா நாயுடு போன்றவர்கள் தமிழ்நாட்டை பற்றி தெரிந்தவர்கள் அந்த ஒன்றிய அரசு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா தனிப்பட்ட கொள்கை வன்மத்தோடு, தனிப்பட்ட தமிழர்கள் மீதான வெறுப்போடு, தனிப்பட்ட தமிழ்நாடு திராவிட நிலத்தின் மீதான வெறுப்போடு நிர்மலா சீதாராமன் செயல்பட்டு இந்தியாவின் பேரிடர் மோடி என்றால் தமிழ்நாட்டின் பேரிடராக பெரும் மரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் செயல்படுகிறார் என்பதுதான் இங்கே எங்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு.